இங்கிலாந்து தேசத்துல இந்த போன கிறிஸ்துமஸ் பண்டிகை அன்னைக்கு கோலாகலமாக அவர்கள் கிறிஸ்துமஸை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அப்ப ஒரு இஸ்லாமிய ஒரு தீவிரவாத இயக்கத்தோடு தன்னை இணைத்து கொண்ட ஒரு நபர், நல்ல லக்ஸுரியான ஒரு கார், அந்த கார்ல மின்னல் வேகத்துல வந்து அந்த ஒரு பெரிய கிரௌடு, லட்சக்கணக்கான மக்கள் கூடி வந்து கிறிஸ்துமஸ் பண்டிகையை அனுசரித்து மகிழ்ச்சியோடு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் அதை பார்த்து பொறுக்க முடியல. இவரால அவங்க அவங்க அந்த தேவனை வணங்கி கும்பிட்டு மகிழ்ச்சியோடு கூட இருக்கிற விஷயத்தை சகித்து கொள்ள முடியாதவராக இந்த இஸ்லாமியர் என்ன செஞ்சாருன்னா, காரை கொண்டு போய் மோதி 200க்கும் மேற்பட்டவங்க படுகாயம் அடைகிறாங்க. ஸ்பாட்லேயே சிலர் மறிக்கவும் செய்யறாங்க. இப்படி ஒரு பெரிய கோர விபத்தை உண்டாக்குகிறார். நான் ஒரு புள்ளி பட்டியலை பார்த்தேன். அதாவது இந்த காலங்கள்ல கிறிஸ்தவருடைய அந்த கூட்டங்கள் கொஞ்சம் குறைஞ்சு இஸ்லாமியருடைய சதவீதம் ஜாஸ்தியாகுது. கிறிஸ்தவர்கள் கிட்டத்தட்ட அதிகமான உலகத்திலே கிறிஸ்தவருடைய பாப்புலாரிட்டி தான் அதிகம். ரெண்டாவதுல இஸ்லாமிய சகோதரர்கள் இருக்கிறாங்க. அடுத்து வந்து மற்ற மதங்களுடைய காரியம் இருக்குது. ஆனா இப்போ வந்து இஸ்லாமியருடைய எண்ணிக்கை கூடுது, கிறிஸ்தவ நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள் கம்மியாகுது அப்படின்னு ஒரு புள்ளி பட்டியலை கேள்விப்படும் போது நான் ரொம்ப சங்கடப்பட்டேன். நல்லா கவனிங்க, நானும் ஒரு இந்துவிலிருந்து கிறிஸ்துவை பின்பற்றுகிற ஒரு மனிதன் தான். இங்க மத ரீதியாக நீங்க எடுக்கக்கூடாது. இதை நான் புரியறதற்காக சில விஷயங்களை சொல்ல வர்றேனே ஒழிய நான் சொல்ல வர்ற கருத்தை சரியாக புரிந்து கொள்ளுங்கள். ஏன் அப்படின்னா, ஒரு மார்க்கம் அப்படின்னு வரும்போது ஒரு கடவுளை தேடுறோம். இந்த சமூகத்துல பல விஷயமாக இறைவனை தேடுகிற நபர்கள் இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் வித்தியாசமாக தேடிக்கொண்டிருக்கிறாங்க. ஆனா கிறிஸ்தவத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அன்பையும் கருணையையும் மன்னிப்பத்தையும் இரக்கத்தையும் தியாகத்தையுமே மையமாக வைத்து இயங்குகிற ஒரு மார்க்கம். மற்ற மார்க்கங்கள்லாம் அப்படி சொல்லி கொண்டாலும் அந்த போர்வையை தங்களுக்கு போத்தி கொண்டாலும் ஒரு பக்கத்து பாத்தீங்கன்னா அந்த தீவிரவாத எண்ணத்தோடு கூட தான் செயல்பட்டு இருப்பாங்க. இப்ப இந்த இஸ்லாமிய சகோதரர் காரை கொண்டு போய் அடிச்சு பாத்தீங்கன்னா 200க்கும் மேற்பட்டவங்க என்ன பண்ணுங்க காயம் அடைஞ்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி பல சபைகளுக்குள்ள சர்ச்சுகளுக்குள்ள குண்டை வச்சு வெடிக்க வச்சிருக்கிறாங்க. அவங்க வழிபாட்டு தளத்துக்குள்ள போய் எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்க கிறிஸ்தவர்கள் இப்படி செஞ்சு பார்த்துருக்கீங்களா? ஒரு இஸ்லாமியர்கள் தொழுகை செய்யறதை பிடிக்காம சகித்து கொள்ளாம போய் அவங்களை அடிச்சு நொறுக்குனதையோ காயப்படுத்துகிறதையோ நீங்க கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. இந்து சகோதரர்கள் கூட நம்ம அவங்களை நேசிக்கிறோம், அவங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆனா அவங்க புரிந்து கொள்ளாம என்ன செய்வாங்கன்னா, சபைகள்ல போய் அடிச்சு நொறுக்கிறது, சபைகளை இடிக்கிறது, பாஸ்டர்மார்களை காயப்படுத்துறது, இதெல்லாம் நீங்க வலைதளங்களை கேள்விப்பட்டிருப்பீங்க. எங்கேயாவது ஒரு கிறிஸ்தவ ஃபாதர் போய் இந்து கோயிலை அடிச்சு நொறுக்குனாரு, ஒரு இந்து சாமியாரை அடிச்சு காயப்படுத்தினாருன்னு எங்கேயாவது கேள்விப்பட்டிருப்பீங்களா? கேள்விப்பட்டிருக்க சான்சஸே இல்லை. அப்ப அடிப்படையில பொறுத்த வரைக்கும் கிறிஸ்தவங்கிற மார்க்கம் பார்த்தீங்கன்னா மன்னிப்பையும் அன்பையும் தியாகத்தையும் இரக்கத்தையும் மட்டுமே மையமாக கொண்டு இயங்குகிற ஒரு விஷயம். இப்ப இந்த மார்க்கத்தை பின்பற்றுகிறவருடைய எண்ணிக்கை கம்மியாகுது இந்த உலகத்துல அப்படின்னா அது ஒரு பேர் ஆபத்து தான். நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்த சமூகத்துக்கு ஒரு பேராபத்து. இந்த சமூகம் இன்னைக்கு நிம்மதியா வாழுது அப்படின்னா ஒரு பக்கத்து அந்த கடவுளை பின்பற்றுகிறவர்கள் எப்படிப்பட்ட அந்த ஒரு நம்பிக்கையோடு கூட பின்பற்றி போறாங்க என்பதை குறித்து இருக்குது. இஸ்லாமிய மார்க்கம் இனிமையான மார்க்கம் அன்பான மார்க்கம்னு சொன்னாலும் அந்த மார்க்கத்துல ஒரு குறிப்பிட்ட கூட்டம் பார்த்தீங்கன்னா தீவிரவாதத்தை கையில் எடுத்து மற்ற நம்பிக்கையாளர்களை கொல்லணும் அப்படிங்கிற எண்ணத்தோடயே ஒரு கூட்டம் சுத்திக்கிட்டு இருக்குது. இது நான் வந்து வேறு விதமா நீங்க புரிஞ்சுக்கிறேன்னா சொல்லப்படுற விஷயம் இது நிதர்சனமான உண்மை, யதார்த்தமான ஒரு விஷயத்தை நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். அப்ப இது ஒரு மிகப்பெரிய ஆபத்தான ஒரு சதிவேலை என்பதை புரிந்து கொள்ளுங்க. சோ இப்ப லெனின் போன்றவங்க இந்த இடத்துல வந்து என்ன செய்யறாங்கன்னா, இந்த கிறிஸ்தவ மதத்தை இன்னும் எப்படியாவது கீழே கொண்டு போகணும், அதுல இருக்கிறத பொய்யா மாத்தி கொண்டு போகணும் அப்படின்னு வர்றாங்க. இது எவ்வளவு பெரிய வஞ்சக வேலைன்னு கவனிங்க. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவை கவனித்துக் கொண்டிருக்கிற நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். உங்க நம்பிக்கையை நீங்க விட்டுடாதீங்க. உங்க நம்பிக்கையை நீங்க விட்டீங்கன்னா இந்த உலகமே சீர்குலைந்து ஒரு அன்பற்ற சமூகமாக, மன்னிக்க முடியாத ஒரு சமூகமாக, அடுத்தவங்களுடைய ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளாம அவங்கள கொல்ல துடிக்கிற ஒரு சமூகமாக இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். ஏற்கனவே இந்த கடைசி நாட்கள்ல அப்படிதான் கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து போய்கிட்டு இருக்குது. ஸோ இது இன்னும் வீரியமாக போய் மனித குலத்தினுடைய அந்த மனித தன்மையற்ற செயல்களுக்குள்ள மனிதர்கள் போய்விடாதபடி காக்க வேண்டியது ஒரு கிறிஸ்தவருடைய ஒவ்வொருத்தருடைய கடமையா இருக்கிறது. அதிகமாக இதை ஜெபித்துக் கொள்ளுங்கள். அப்ப பல கேட்டகரி மூலியமாக இன்னைக்கு பாத்தீங்கன்னா கிறிஸ்தவ நம்பிக்கையை விட்டு விட்டு மற்ற விஷயத்துக்குள்ள கடந்து போறாங்க. இப்ப மற்ற மதத்துக்குள்ள போறது ஒரு கேட்டகரி இருக்குது. இன்னொரு கேட்டகரி என்னன்னு தெரியுமா? இங்கே கடவுளே கிடையாது அப்படின்னு கேட்டகரி இன்னொரு ஒரு பெரிய கேட்டகரி இருக்குது. இப்ப வெளிநாட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா கிறிஸ்தவத்தை விட்டு விட்டு ஏன் அவங்க பின்பற்றி போறாங்கன்னா, கிறிஸ்தவம் தங்களை கட்டுப்படுத்துகிறது, எங்களை ரொம்ப ஆளுகை செய்யற மாதிரி இருக்குது, எங்களை ஏதோ ஒரு விதத்துல வந்து கடவுள் பக்திக்குள்ள அடிக்ட் ஆகி கொண்டு போகுது. ஆமாய்யா, நீ கடவுள் பக்திக்குள்ள அடிக்ட் ஆகலைன்னா வேற பாவத்துக்குள்ள அடிக்ட் ஆவ. அது பக்தி விஷயத்துல அடிக்ட் ஆகிறது தப்பு கிடையாது, அது உன்னை இன்னும் மெருகேற்றும் தானே, உன்னையும் நல்லவனா மாத்தும், உன்னை சார்ந்தவர்களையும் நல்லவனா மாத்தும். அப்ப எதுக்கு நம்ம அடிமையா இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இது அநேகர் புரிஞ்சு கொள்றது இல்லை. வெளிநாட்டுல எல்லாம் இந்த கிறிஸ்தவ நம்பிக்கை நம்மளை சுதந்திரமா விடுறது இல்ல, நம்மளை சந்தோஷமா விடுகிறது இல்ல. இப்படி வந்து தாந்தோன்றித்தனமாக வாழ விருப்பப்பட்டு பாத்தீங்கன்னா கிறிஸ்தவத்தை வெறுக்கிற ஒரு கூட்டம், பெரும்பான்மையான கூட்டம் வந்து இந்த கடைசி நாட்களை கிறிஸ்துவ விட்டு பிரிந்து போறாங்க. இது ஒட்டுமொத்த உலகத்துக்குமே ஒரு ஆபத்தான ஒரு விஷயம். சில வசனங்களை உங்களுக்காக வாசிக்கிறேன் பாருங்க. இன்னைக்கு பல மக்கள் வந்து பல எண்ணங்களினால கிறிஸ்துவ விட்டு போறாங்க. லெனின் சகோதரர் அவர் எந்த விரக்தியிலையோ இன்னைக்கு கடவுளை விட்டு போயிட்டாரு. ஒருவேளை அவருடைய நம்பிக்கைக்கு மாறாக சில வசனங்கள் பைபிள்ல இருக்குது அப்படிங்கிறக்காண்டி போயிருக்கலாம். அல்லது குடும்பங்கள்ல ஏற்பட்ட சில விரிசல்கள்னால அது கடவுள் ஏன் இந்த விரிசலை அனுமதிச்சாரு அப்படிங்கிற கேட்டகரினால கூட விட்டு போயிருக்கலாம். இப்படி பல கேட்டகரியில பாத்தீங்கன்னா விரக்தியிலேயோ சில வருத்தங்கள்லயோ வாழ்க்கையில வருகிற சில பிரச்சனைகள், போராட்டங்கள், இதையெல்லாம் பார்த்து சில கள்ளப்போதகர்களை பார்த்து இப்படி இயேசுவை பின்பற்றி போனவங்க, பைபிளை தூக்குனவங்க எல்லாம் இப்படி கெட்டு போயிருக்கிறாங்களே, கள்ளப்போதகம் பண்றானே, ஊரை ஏமாத்துறானே அப்படின்னு பார்த்து அந்த தாக்கத்தினால சிலர் கிறிஸ்தவத்தை விட்டு வெளியேறாங்க. சோ எப்படி வெளியேறினாலும் இது அந்த வெளியேறுகிற மனிதனுக்கும் ஆபத்து தான், சுற்றி உள்ள ஜனங்களுக்கும் ஆபத்து தான். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஊரெல்லாம் கெட்டவனா இருக்கிறங்கிறக்காண்டி நம்ம அப்படி மாறணும்னு அவசியம் இல்லையே.
ஊரெல்லாம் தேவநாமத்தை பயன்படுத்தி கெட்டது செய்யறான்னா நான் சரியா இருந்தா போதுமே. அதுதான் அப்படி ஆரோக்கியமான சிந்தனை தான் இங்க வரணுமே ஒழிய தப்பான கேட்டகரிக்குள்ள போயிடக்கூடாது. அப்ப எந்த ரீதியிலையும் சத்துரு உங்களை வஞ்சித்து கிறிஸ்துவை பின்பற்றுகிறதை விட்டு வழிவிலகி உங்களை கடத்தாதபடிக்கு நீங்க இந்த கடைசி நாட்களிலே எச்சரிக்கை உள்ளவர்களா இருக்கணும். யோசிச்சுக்கிறீங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல 5ஆம் அதிகாரத்துல இறுதியான அந்த 41, 42 வசனங்களை நீங்க வாசிக்கும் போது பாத்தீங்கன்னா அப்போஸ்தலர்களை பிடிச்சு அவமானப்படுத்தி அடிக்கிறாங்க. நல்லா கவனிங்க, இன்னைக்கு ஒரு சிலர் வந்து இந்த அவமானம் அடைகிறதே விரும்பல. அவமானம் அடைஞ்சாங்க, யாரால புறக்கணிக்கப்பட்டாங்க, ஒரு துன்பம் வந்துருச்சுனாலே ஏன் கடவுள் இருந்தாருன்னா இதெல்லாம் பார்த்திருக்க மாட்டாரா, அந்த அவமானத்திலிருந்து என்னை காப்பாத்திருக்க கூடாதா, அந்த பிரச்சனையிலிருந்து என்னை காப்பாத்திருக்க கூடாதா அப்படின்னு நினைப்பாங்க. நல்லா கவனிங்க, சில நேரங்கள்ல கடவுள் சில திட்டங்களுக்காக அதை அனுமதிக்க முடியும். அதை வந்து அப்படி ஆரோக்கியமாக எடுத்துட்டு போறதுதான் சரியான விஷயம். அன்னைக்கு அப்போஸ்தலருடைய விசுவாசத்தை பாருங்களேன் எப்படி இருந்துச்சுன்னு. அவங்கெல்லாம் எவ்வளவு கௌரவமாக வாழ்ந்தவங்க. அவங்க மூலியமாக நிறைய அற்புதங்கள் வேற, ரியலான உண்மையான அற்புதங்கள் அவங்க மூலியமா நடக்குது. அப்ப அப்படிப்பட்ட நபர்களை பிடிச்சி அன்னைக்கு அடிச்சு அவமானப்படுத்தி அனுப்பும்போது அப்போஸ்தலர்கள் பார்த்தீங்கன்னா அது அவமானமாகவே எண்ணலையா. கிறிஸ்துவின் நாமத்திற்காக தங்கள் அவமானமாக எண்ணப்பட்டதை பாக்கியமாக அவர்கள் எண்ணினார்களாம். பாக்கியம்னா ஆசீர்வாதமான விஷயமாக எண்ணினார்களாம். அன்றைய கிறிஸ்தவர்கள் அப்படித்தான் இருந்தாங்க. அவங்க அவமானத்தை, கிறிஸ்துவுக்காக வருகிற அவமானத்தை அவமானமாக எண்ணலை. மரணத்தை கூட அவங்க மகிழ்ச்சிகரமாக ஏற்றுக்கொண்டாங்க. பவுலடிகள் சொல்றாரு, கிறிஸ்துவுக்காக நான் கட்டப்படுவதற்கு மாத்திரமல்ல, ஜீவனை கொடுப்பதற்கு நான் ஆயத்தமா இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா எபிரேயர் புத்தகத்துல விசுவாசிகளுடைய அந்த பட்டியத்தை போடுறாரு. விசுவாசம்னா என்னங்கிறத முதல்ல அடிப்படையாக விசுவாசிகள் முதல்ல தெரிஞ்சு கொள்ளணும். காணாதவைகள் தான் விசுவாசிக்கிறோம். ஆனா காணாததாக இருந்தாலும் அது உண்மை என்று வேதம் சொல்கிறது. அந்த உண்மையைத்தான் விசுவாசிக்கிறோம் என்று வேதம் சொல்கிறது. அந்த விசுவாசத்துல பாருங்களேன், விசுவாசத்துல அவங்க வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் அனுபவிச்சாங்க. ஆனா ஒரு நாளும் அவங்க விசுவாசத்தை விட்டு அவங்க விட்டு கொடுக்கல. ஒரு கீழே உள்ள பட்டியல வாசிக்கிறேன், கவனிங்க. எபிரேயர் புத்தகம் 11ஆம் அதிகாரத்துல 36வது வசனத்திலிருந்து, வேறு சிலர் நிந்தைகளையும் அடிகளையும் கட்டுகளையும் காவலையும் அனுபவித்தார்கள், கல்லெறியுண்டார்கள், வாளால் அறுப்புண்டார்கள், பரீட்சை பார்க்கப்பட்டார்கள், பட்டயத்தினால் வெட்டப்பட்டு மரித்தார்கள், செம்மறியாட்டு தோள்களையும் வெள்ளாட்டு தோள்களையும் போர்த்து கொண்டு திரிந்து குறைவையும் உபத்திரவத்தையும் துன்பத்தையும் அனுபவித்தார்கள். உலகம் அவர்களுக்கு பாத்திரமா இருக்கவில்லை. அவர்கள் வனாந்திரங்களிலேயும் மலைகளிலேயும் குகைகளிலேயும் பூமியின் வெடிப்புகளையும் சிதறுண்டு அலைந்தார்கள். இவர்கள் எல்லாரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றும் என்று வாசிக்கிறோம். இவர்கள் எல்லாரும் விசுவாசிச்சாங்க, நற்சாட்சி பெற்றாங்க. ஆனா அந்த உலகம் அவங்களுக்கு பாத்திரமா இருக்கல. நிறைய பேர் சாகடிக்கப்பட்டாங்க, கொன்று குவிக்கப்பட்டாங்க. நீரோ மன்னனுடைய காலத்துல எல்லாம் கொத்து கொத்தாக கிறிஸ்தவர்களை என்ன செஞ்சாங்க, எரித்து முதலைக்கு இரையாக்கி, சிங்கங்களுக்கு இரையாக்கி, வாளினால் வெட்டி அவங்க கொலை செய்யப்பட்டாங்க. ஆனா எவ்வளவு அதிகமாய் அவங்க கொலை செஞ்சாங்களோ அவ்வளவு அதிகமாய் அவர்களுடைய விசுவாசம் மெருகேற்றி வளர்ந்துச்சுதான் ஒழிய குறைஞ்சு போகல.
இதை குறித்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வசனம் ரோமரின் புத்தகத்துல பவுலடிகள் சொல்கிற வசனத்தை பாருங்க. பவுலடிகள் எங்கே எழுதுறாரு? 8ஆம் அதிகாரம் 35வது வசனத்துல, உமது நிமித்தம் எந்நேரமும் கொல்லப்படுகிறோம், அடிக்கப்படும் ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம் என்று எழுதியிருக்கிறபடி நேரிட்டாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ இவைகள் எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் ஜெயம் கொள்ளுவர்களாய் இருக்கிறோமே. மரணமானாலும் ஜீவனானாலும் தேவ தூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வரும் காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் உள்ள அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன்கிறார். இதுதான் கிறிஸ்தவ ஜீவியம். அன்பானவர்களே, இந்த கடைசி நாட்களிலே ஒருவேளை ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட உங்கள் வாழ்க்கையில இப்படி பல போராட்டங்கள், துன்பங்கள், மற்றவர்களால் அவமானப்படுத்தப்படுகிற சூழ்நிலைகள், வாழ்க்கையின் சோதனைகள் எது ஏற்பட்டாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு உங்களை பிரிக்க கூடாது. ஏன்னா இந்த தேவ பக்தியானது இந்த ஜீவனுக்கும் இதற்கு பின்வரும் ஜீவனுக்கும் அது பிரயோஜனம் உள்ளதா இருக்கிறது. நீங்க கடவுளுடைய பிள்ளையா வாழ்றதுனால துன்பங்களை நீங்க அனுபவிக்கலாம். அதனால உங்க வாழ்க்கை தப்பான வழியில போகவே போகாது. எப்பவும் உங்களையும் அது பரிசுத்தப்படுத்தும், உங்களையும் இந்த பூமியில நல்லவனா வாழ வைக்கும், உங்களையும் நல்ல சிந்தனையுள்ளா மாற்றும். அதே சமயத்துல உங்களை சார்ந்தவர்களையும் அந்த நற்காரியம் பரப்பும். கடவுளை விட்டு நீங்க இயேசு கிறிஸ்துனுடைய வழியை விட்டு வேறு வழியில எடுத்து வச்சீங்கன்னா இந்த உலகத்துல மற்ற வழிகளெல்லாம் யோசிச்சு பாருங்க. கடவுள் இல்லை என்று சொல்கிற வழியாக இருந்தாலும் அல்லது மற்ற கடவுள்களை நம்பிக்கை உள்ள வழிகளாக இருந்தாலும் அந்த நம்பிக்கையை பூரா ஒரு மனிதனை எப்படி உருவாக்குகிறது என்பதை சற்று சிந்திச்சு பாருங்க. அதனால பிரியமானவர்களே, விசுவாசத்தில் நிலைச்சிருங்க. இந்த கடைசி நாட்களிலே பல வஞ்சக ஆவிகள் உங்கள் விசுவாசத்தை விட்டு வழிவிலகச் செய்யும்படி, வேதாகமத்தின் மேல் நம்பிக்கையற்ற சூழலை உருவாக்கும்படி, ஆண்டவர் மேல நம்பிக்கையற்ற சூழலை அவபக்தியை உண்டாக்கும்படி எத்தனை போராடினாலும் உங்க பக்தி வைராக்கியத்தை விட்டு விடாதீர்கள். கர்த்தர் அப்படிப்பட்ட மேன்மையான கிருபையை, வைராக்கியத்தை, தேவனுக்காக உண்மையாய் நிற்கிற அந்த சுவாபத்தை உங்கள் ஒவ்வொருவருக்கும் தருவாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்காகட்டும். God bless you.